Hello Mr.Cringe, இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறதுல சந்தோஷமா இருக்கு. இன்றைக்கு நான் ஒரு முக்கியமான திரைப்படம் பற்றி பார்க்க போறேன். இது ஒரு Malaiyalam திரைப்படம். ஷோர்ட்டாக சொல்ல போனால் இது ஒரு பேய் படங்க. ஆனால் இப்படி ஒரு வேற லெவல் பேய் படம் என்ற லைஃப்ல நான் பார்த்ததே இல்லை. இது வரைக்கும் நான் பார்த்த பேய் படங்கள்லேயே இப்படியெல்லாம் ஒரு பேய் படம் இருக்கலாமான்னு சொல்லி பிரமிக்க வச்சதா இருக்கு. அதாவது இந்த கதைக்களத்தை பற்றி பார்ப்போம். நார்மலாகவே வந்து ஒரு பேய் படம் ஒன்று வரைக்கும் வந்து பேய் செத்து இருக்கும். செத்தா தானே பேய் ஆவாங்க, இதுல என்ன மாற்ற கருத்து இருக்கு? பேய் செத்தா தான் அது பேய் படம், சரியா? அந்த பேயோட தீராத ஆசைகள், ஆர் அந்த பேயை கொலை பண்ணினவன் இல்லாட்டி எதுக்காக செத்தது அதை கண்டுபிடிச்சு ஹீரோ நல்லது செய்யறதான் அந்த பேய் படமா வரும். ஆனா இதுல அந்த கதைக்கே இடம் இல்லை. அதாவது Sarvam maya என்கின்ற நிவின் பாலி ஹீரோவை நடித்த ஒரு திரைப்படம். அந்த திரைப்படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம வீடியோவில் படங்களை அப்படி பார்க்க சொல்லுவோம், இந்த கதை நல்லா இருக்கு என்று சொல்லி சொல்லுவேனே தவிர ஆர் ஹீரோ ஆர் ஹீரோயின் இந்த வரலாறு இந்த டிரெக்டர் எதுக்கு முன்னுக்கு என்ன செஞ்சார் என்றெல்லாம் நமக்கு தெரியாது. இந்த படம் பார்த்தா நல்லா இருக்கு, உங்களோட ஷேர் பண்ணுறேன். That's it, அவ்வளோ தான். இந்த திரைப்படம் எப்படி போகுதுன்னு சொன்னால், ஹீரோ இருக்கிறாரே, ஹீரோ வந்து ஒரு மியூசிக் குரூப்பில் கிட்டார் வாசிக்கிற ஒரு நபர். அவர் வந்து பிறப்பால பிராமண குடும்பத்தை சேர்ந்தவர். அதாவது ஆகம விதிப்படி படி ஆகம விதிமுறைகள் படி மந்திரங்கள் ஓதுறது கொள்றன்னு சொல்லி ஒரு சுத்தபத்தமான பிராமண குடும்பத்தவர்கள். ஆனால் ஒரு சின்ன ஒரு சம்பவத்தால் வந்து அவர் போனூலை கலட்டி போட்டுட்டு நாத்திகனாக மாறுறார். அதாவது கடவுளே இல்லை, எனக்கு இந்த பூநூல் இந்த எங்களுடைய பிராமண குடும்பம் வந்து அப்படித்தான் இருக்கணும், அந்த சப்ஜெக்ட் நான் இருக்க மாட்டேன், நான் எந்த வழியை பார்க்குறேன், எனக்கு மியூசிக்கில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, நான் போய் அதை பார்க்குறேன்னு சொல்லிட்டு அந்த ஹீரோ தனக்கென்று ஒரு ரக்கில் திரிகிறார். ஹீரோ வந்து அவர்களுடைய குடும்பத்தில் குறிப்பாக தாப்பனோட பல வருட காலமாக கதைக்கிறேன், சின்ன ஒரு பிரச்சனை உண்டு. அப்போ ஏன் கதைக்காம விட்டவர், இவற்றை வாழ்க்கை என்ன மாதிரி போக போகுது, இந்த பேய் என்னன்னு இவரோட கனெக்ட் ஆகுதுன்றதான் இந்த படம். அதாவது இவர் வந்து மியூசிக் பேண்ட் அதில் எல்லாம் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறானே, அந்த நேரத்தில் வந்து இவர்கிட்ட டீமுக்கு வெளிநாட்டில் போய் ஒரு இசை நிகழ்ச்சி ஒன்றில் வாசிக்கிறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்குது. அப்போ எல்லாருக்கும் வந்து வீசா கிடைச்சிருக்கு. ஆனால் எங்களுடைய ஹீரோ நிவின் பாலிக்கு வந்து வீசா கிடைக்கல. ஏனென்று சொன்னால் பதினஞ்சு பேரில் பதினாலு பேர் தான் எடுத்திருக்கிறாங்க. அங்கே ஏதோ பட்ஜெட் பிரச்சனைன்றதுக்காக வந்து ஒரு ஆளை தூக்குவோம் மண்டைக்கு, சரி ஓகே கிட்டாரை தூக்கி விட்டுருவோம், கிட்டார் தேவையில்லை என்று கிட்டார் பிளேயரை தூக்குறாங்க. அந்த கிட்டார் பிளேயர் தான் நிவின் பாலி. இவர் வந்து இவர் இருந்த ரூமையை வந்து கேன்சல் பண்ணிட்டு, ரெண்டா தான் கட்டாயம் வெளிநாட்டுக்கு போக போறேன் என்றதுக்காக வந்து அவர்கிட்ட ரூமையும் கேன்சல் பண்ணிட்டு வெளியில வந்து நிற்கிறார். இதுக்கு அங்கால இவர் ஒரு சில திரைப்படங்கள்ல ஒரு சில பாடல்கள்ல பாடுறதுக்கு சந்தர்ப்பம் கைகூடி வந்தாலும் அது கிடைக்காத ஒரு சந்தர்ப்பமாகவே போகுது. அவருக்கு எல்லாமே கைமுறி போகுது, கையில் ஒரு ரூபா காசு இல்லை, தண்டச்சோரா இருக்கிறார். அப்ப என்ன செய்யறேன்னு யோசிச்சு கொண்டிருக்கேதான் அவருடைய நண்பரோட ஐடியா சொல்றேன், நீ இவ்வளவு நாளும் அப்போ ஒரு கதைக்கல, உங்க அம்மாவோட திதி வேற வருது, அதாவது அவ இறந்துட்டா. அப்போ ஸோ நீங்கள் ஒருக்கா வீட்டு பக்கம் போனால் அந்த ரெண்டு மாசத்தை அங்கே கவர் பண்ணலாம். நீ கனகாலத்துக்கு பிறகு அந்த வீட்டை போனதான் இருக்கும், எல்லாரும் உன்னை எதிர்பார்க்கினா நீ தான் கோபத்தால் போகாம நிற்கிற. இப்போ உன்னிட்ட காசு இல்லை, அங்கே போய் சமாளிச்சு கொள்ளு என்று சொல்லி ஆளை அவருடைய கிராமத்துக்கு அனுப்பி விடுற nivinpauly கிராமத்துக்கு வாரு. அவருடைய ஃப்ரெண்ட் வந்து கோயிலுக்கு பூசை செய்கிறது, இது மட்டும் இல்லாமல் வீடுகளுக்கு போய் சாந்தி செய்கிறது, வீட்டில் ஒரு பூசை நடத்துறது, வீடு நல்லா இருக்கணுன்றதுக்காக ஹோமம் வளர்க்கிறது, ஹோமம் ஹோமம் இப்படியான வேலை வந்து இவருடைய ஃப்ரெண்ட் செஞ்சுவார். அப்போ அவர் கூப்பிடுறார், சும்மா தானே இருக்கிற, என்னோட ஹெல்ப்புக்கு வா வேண்டாம்னு சொல்லி இவரை அசிஸ்டண்டா வேலைக்கு சேர்க்கிறார். இந்த நேரத்துல தான் இவருக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஒன்று நடக்குது. யாருக்கு வேலைக்கு சேர்த்தேற அந்த ஃப்ரெண்டுக்கு. உண்மையாகவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கேரக்டர் அவர். அதால முழு பொறுப்பையும் பூசை நடக்கிற முழு பொறுப்பையும் நீ எடுத்து எனக்கு ஒரு கமிஷன் தான், நீங்க நிற்கும் மட்டும் அதை செய்ய என்று சொல்லி இவர்கிட்ட பொறுப்பு கொடுக்கிறேன். இவர் இவ்வாறான பூசைகள் அதுகளுக்கு செஞ்சு காசு பார்த்தோன்னு இருக்கிறேன். இவர் முழுமையான நம்பிக்கை இல்லாட்டியும் காசு தேவைன்றதுக்காக மந்திரம் சொல்லி பூசை செய்து காசு வச்சு கொண்டிருக்கிறார் ஹீரோ. இப்படி ஒரு நேரத்துல தான் ஒரு சிறுவனுக்கு பேய் பிடிச்சிருக்கு. சரியா? அந்த பேயை கலைக்கிறதுக்காக இவர் போறார். இவருக்கு பேய் கலைக்கிறதுக்கு ஒன்றுமே தெரியாது, அதுக்குரிய மந்திரங்களும் தெரியாது. போவோம், போய் சும்மா நாலு மந்திரத்தை சொல்லிட்டு தண்ணியை தெளிச்சுட்டு வந்துடுவோம்ன்ற ஒரு மென்டாலிட்டியில தான் தலை போகுது. அங்க ட்விஸ்ட் என்னன்னு சொன்னா, இவர் போய் இருந்து பூசை செய்ய முன்னமே அந்த பொடியன் குணமாயிட்டான். இவருக்கு ஒரு சந்தேகம், என்னடாப்பா நாங்க போனாங்கள் ஒன்றுமே செய்யலையே, நாம் ஒரு மந்திரமும் சொல்லல ஒன்றும் இல்லை, போய் இருந்தோம், ஸ்டார்ட் பண்றதுக்குள்ள போய் போட்டான், நம்மளுக்குள்ள பவர் இருக்கா இல்லையே அப்படின்னு சொல்லி இவருக்குள்ள ஏற்பட்ட கேள்விகள் இதெல்லாம் முடிச்சுட்டு வீட்டை வரைக்க இரவு ஒரு பொம்பளை பிள்ளை ஒன்று இருக்கு. ஆமா, அது பெண்ணா தேவதையா, அப்படி ஒரு அழகான ஒரு பிள்ளை. அந்த பொண்ணுக்கு ஆமா அந்த வாய்ஸ் இருக்குல்ல, வாய்ஸ் ஆமாடா சரி, அந்த வாய்ஸுக்காகவே படத்தை நாலஞ்சாயிரம் பார்க்கலாம். அவ்வளோ கியூட்டான ஒரு கேரக்டர், நல்ல ஒரு கேட்சியான ஒரு வாய்ஸ், அந்த மாதிரி ஒரு பிள்ளை உண்டு அந்த ரூம்ல இருக்குது. இவர் பயப்படுறேன், பார்த்தா தெரிகிறது அந்த பிள்ளை காணா போட்டு. இந்த இப்படியே ரெண்டு மூணு நாட்கள் போகுது. பெந்தான் தெரிய வருது அந்த பிள்ளை ஒரு பேய். அப்படி ஒரு பேய். அந்த பேய்க்கு என்ன வேலைன்னு சொன்னா, இவர்கிட்ட ஃபோன் இருக்கிறது, அதுல இருந்து ஒவ்வொரு உறுப்புகளை ஓர பண்றது, ஃபோன்ல இருந்து ரீல்ஸ் பார்க்கறது, அவ்வளோதான் வேலை. ஆனா இவர்கிட்ட கண்ணுக்கு மட்டும்தான் அந்த பேய் தெரியும். இவர் ஒரு இல்யூஷனா அதா இதான்னு சொல்லி கொஞ்சம் பயப்படுறார். ஆனா இவர் போற இடம் இல்லாம வந்து அந்த பேயும் சேர்ந்து போகுது. இப்படித்தான் ஒரு நாள் வந்து பிரபலமான ஒரு மியூசிக் டைரக்டர் ஒரு பாடல் ஒன்று பாடுறதுக்கு ஒரு கிட்டார் பிளேயர் தேவைன்னு சொல்லி இவரை கூப்பிடுறார்.
கூப்பிடும்போது இவரை போய் ரெண்டு மூணு அவர் பாடுறதுக்கு ஏற்ற மாதிரி ரெண்டு மூணு மெத்தட்ல ஆள் வாசிக்குது கிட்டாரில், சரியா? ஆனால் அவருக்கு பிடிக்கல. அப்போ பக்கத்தில் அந்த அந்த பேய் சொல்லுது, இல்லை இல்லை நீ இப்படி வாசிக்காத, இந்த மாதிரி ட்ரை பண்ணிப்பார் நல்லா இருக்குமென்று ஒரு ஐடியாவும் அதுக்கேற்ற மாதிரி அவர் வாசித்த உடனே அங்கே எல்லாமே ஓகே ஆயிட்டு அவருக்கு பிடிச்சி போய் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இப்படி இந்த ஒரு சம்பவத்துக்கு பிறகுதான் இந்த பேயும் இந்த நபரும் க்ளோஸாக வலிக்கிறாங்க. ஒவ்வொரு சந்தர்ப்பங்கள்லையும் இவரோட காட்சி கொண்டிருக்கிற ஒவ்வொரு சந்தர்ப்பங்கள்லையும் வந்து பேயோட ஒரு தனக்குரிய ஒரு சக்தி குறையிற மாதிரி ஒரு ஃபீல் ஒன்று வரும். அதுக்கு என்னென்னு சொன்னால் ஒவ்வொரு விஷயமும் அவாக்கு ஞாபகம் வரும்போது அவருடைய எனர்ஜி குறையும். அதாவது அந்த பிள்ளைக்கு அந்த பிள்ளையோட பேர் தெரியாது, பார்த்தீங்களா? பேய் என்று உர சொல்ல மனம் வரதில்லை. அந்த பேய்க்கு தன்னோட பேர் தெரியாது, அப்பா அம்மா தெரியாது, ஏன் நான் செத்தேன்னு தெரியாது. ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் ஞாபகம் இருக்குது. தான் சாகும்போது யாரோ ஒரு ஆள், தான் ரொம்ப நேசிச்ச ஒரு ஆள், ஜஸ் என்ற ஒரு சவுண்ட் ஓம் என்று சொல்லி சொல்லினான். சரி, அதுக்கு பிறகுதான் என்ன கொல்றாங்க, என்ற உயிர் போகுது, நான் நேசிச்ச ஒருத்தனா இருக்குமா இல்லாட்டி யாரா இருக்குமென்ற ஒரு கேள்வி இருக்கு. இந்த கேள்வி ஒரு நகர்ந்து ஒன்று கேட்க இந்த ஹீரோ அவருடைய மியூசிக் கன்செப்டுக்கு போயிருக்க வந்து ஒரு பெண் ஒரு பழக்கமாகிறேன். அந்த பெண் ஒரு லவ் ஃபெயிலியர்ல இருக்கும் போதுதான் பேய்க்கு ஒரு விஷயம் தெரிய வருது, தான் யாரையோ லவ் பண்ணியிருந்தேன் நான், அப்போ அதால தான் வந்து தனக்கு இந்த நிலைமை வந்திருக்கு என்று சொல்லி அந்த பேய் உணர்ந்து கொள்ளுது. உணர்ந்து கொள்ளும் போது வந்து அவர எனர்ஜி இன்னும் கொஞ்சம் குறையுது, கொஞ்சம் கொஞ்சமாக ஞாபகம் வருது. இப்படியே ட்ராவல் ஆகிக்கொண்டே போகுது. பேய்க்கும் எங்களுடைய ஹீரோ நிவின் பாலிக்கும் உரிய அந்த போண்டிங், அந்த ஃபீல் வேற லெவல்ல அற்புதமாக காட்டியிருக்கு. இது ஒரு பேயா இல்லை இதுதான் படத்தோட ஹீரோயினா, இந்த பிள்ளைக்கு உண்மையாவே பேய் இல்லாம இவர் டெலியூஷனா இருந்து இவர் இந்த பிள்ளையோட சேர்ந்து அப்படி இருக்குமென்ற மாதிரி எல்லாம் யோசிக்க வச்சுட்டு ஒரு கட்டத்துல அந்த பேய்க்கு எங்களுடைய ஹீரோவில் ஒரு காதல் வருது. அதாவது லவ்ன்றது பிசிக்கலா இல்லை, ஒரு ஆளை தொட்டு உணர்ந்து தான் நாங்கள் காதல் செய்யணும் இல்லை, உள்ளுக்க இருந்தே காதல் செய்யலாம். ஸோ நான் உன்னை லவ் பண்ணுறேன், என்ன நீ ஏற்றுக்கொள்றியான்னு கேட்க இவருக்கு சரியான கோபம் வருது. ஏண்டா நீ ஒரு பே, என்னென்று நீ நான் லவ் பண்ணலாம், இது எவ்வளோ தூரம் சாத்தியம்ன்ற மாதிரி பல கேள்விக்குறிகள் இருக்குத்தானே. அப்போ இவருக்கு கோபம் வரைக்கும் ரெண்டு பேருக்கு முறையில் ஒரு சண்டை ஒன்று வருது. அதாவது பேய்க்கும் ஹீரோக்கும் சண்டை. ஆனால் நாங்கள் அதை பேய்ன்றதை ப பல நேரங்களில் மறந்துடுவோம். ஏண்டா அது உண்மையாக எங்களை எல்லாருக்குள்ளேயும் உள்ளுக்க போட்டுது. இப்படியே சண்டை போய்க்கோ நீ கேட்க நான் கொஞ்சம் பிரவேசி தேவை என்று சொல்லிட்டு ஆள் காரை விட்டு வெளியில இறங்க போகுது. எனக்கு பிரவேசி தேவை என்று சொல்லிட்டு ஆள் வெளியில இறங்க வாரு. ஏன்னு சொன்னா இவ்வளவு நாளும் எந்த ஒரு ஒளி முறையும் இல்லாம காட்சி கொண்டிருந்த அந்த ரெண்டு பேர் இப்போ அவ விட்டுட்டு எனக்கு பிரவேசி தேவை என்று சொல்லி அவர் காரில் விட்டு இறங்கேக்க ஒரு வாகனம் கொண்டு அவரை அடிக்கிற மாதிரி வந்து போகுது. ஏன்னா அவர் காரை விட்டு இறங்க போறார். காருக்கு இருந்தால் இந்த பிரச்சனை நடக்க நடந்து கொண்டு இருக்குது. காரை விட்டு இறங்க போய்க்க வந்து ஒரு அச்சிரந்த ஒன்றுக்கு எதிர்கொள்கிறார். நல்ல காலம் அவருக்கு எந்த ஒரு அடியும் பறையல. ஆனால் ஜஸ்ட் மிஸ்டு. ஏண்டா அவர் அந்த கவன இனம் ஏதோ ஒரு டென்ஷன்ல எதிர்பார்க்காம கதவு திறந்துட்டே அடிபுற பாட்டு. ஸோ இந்த நேரத்தில் திரும்பி பார்க்க காருக்கெல்லாம் அந்த பேய் இல்லை. பார்த்தா அவருக்கு முன்னால் நிற்குது, அழுகுது. இவ்வளோ நேரமும் தொட இயலாம உணர இயலாம இருந்தோ அந்த பேய் அவரை கட்டி பிடிக்குது. எல்லாருமே நினச்சிக்கொண்டோம், ஓ பேய் தொடையிலாத கொள்ளையிலா இந்த மாதிரி தானே இருந்தது, ஏன் கட்டி பிடிக்குது என்னென்று அவருடைய ஒரு எனர்ஜி ஃபுல்லாக இறங்கிட்டா இந்த உலகத்தை விட்டு போக போதான்ற மாதிரி ஒரு பல கேள்வி. அப்பா ஞாபகிறது இவ பள்ளிக்கூடம் படிக்கிற ஒரு மாணவி, சரியா? இவா ஒரு பொரியனை லவ் பண்ணுறதுக்காக இருந்தவா. அதை வந்து அவன் அப்பா அம்மானை தான் நேராக சொல்கிறா. ஏண்டா பேரண்ட்ஸ் அவையோட நல்ல பாண்டிங், ஒரு சிநேகம் மாதிரி தான் பழகினான். அப்போ தாய் தான் பட்ட சொல்லிக்க மீட் பண்ணுவோம்னு சொல்லிட்டு அங்கே மீட் பண்ண போகிறாங்க. போய் அங்கே மீட் பண்ண போகிறாங்க. என்னன்னு சொன்னால் இவ இனித்தான் லவ்வை சொல்ல போகிறா. இவாக்கு பிடிச்சிட்டு பிள்ளைக்கு அந்த பொடியனை பிடிச்சிட்டு அது கொஞ்சம் தாடி வச்சிருக்கிறார். அவ அவரை கொஞ்சம் வயசு கூடினால் முக்கியமாக அந்த பே வந்து கிறிஸ்டியன்ஸ், ஆனால் இவ லவ் பண்ணுற பொடியன் ஹிந்து. அப்போ தாய் தகப்பனை மீட் பண்ண வைப்போம்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல மீட் பண்ண நிற்கினான். ஆனால் அவள் லவ் சொல்லையில இனி தான் லவ் சொல்ல போறா. அந்த பொரியனுக்கு கால் பண்ணுறா, நீ வந்துட்டியோண்டு. அவன் ஆன்சர் இல்லை. பேருந்து விளங்கி கொள்றான் அந்த பொரியனுக்கு எங்களில் லவ் இல்லை, அவன் ஒரு கன்ஃபியூஸில் இருக்கிறான் என்று சொல்லிட்டு அவள் சட் பண்ணிக்கொண்டே நிற்கிறா. சட் பண்ணிக்கொண்டே இருக்கிற போது தாய் தகப்பன ஒரு கதையில் காய்க்கணும், இல்லை பொறுங்கோ நான் அவனோட தனியாக காய்ச்சிட்டு வரேன், நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணாங்க, அவன் இதை கன்ஃபியூஸில் இருக்கிறான், நான் காய்ச்சிட்டு வரேன்னு சொல்லி கார் கதவை திறந்து வெளியில் இறங்குறா. இறங்குறதுக்கு பின்னால் இருந்து வந்த ஒரு வாகனம் அடித்து அந்த இடத்துல வந்து அவள் மிக சீரியஸான ஒரு நிலைமைக்கு போகிறான். ஹாஸ்பிட்டலில் கொண்டு அட்மிட் பண்ணினோம். ஆனால் மூளை செத்துட்டு எந்த ஒரு பிரியோசனமுமே இல்லை. வச்சிருக்கிறாங்க, சரி வருமா சரி வருமாண்டா இல்லை என்றா மூளைச்சா வரைஞ்சா ஒன்றுமே செய்யலாது. இந்த நேரத்தில் தான் தாப்பன் அந்த பிள்ளையோட தம்பிகிட்ட போய் கேட்குறார், இந்த ஹாஸ்பிட்டலில் உன் அக்கா ரொம்பவும் சந்தோஷமாக இருந்தது, நீ புற கேட்க சரியா? ஏண்டா நீ பிறந்தாதான் அவளுக்கு லைஃப்லேயே ரொம்ப ஹாப்பியான ஒரு நாள். டாக்டர் சாக்கில் எல்லாம் அக்காவை இனி எங்களோட பழைய மாதிரி இருக்கலான்னு சொல்லிட்டாங்க.
இப்படியே இருந்தால் அக்காவுக்கு துன்பம் தான், எனக்கு உண்ட முடிவு தான் தேவை. நீ எஸ் என்று சொன்னால் டாக்டர் சாக்கள் எல்லாருமே சொல்லிட்டுனா அப்பா போகிற ஆக்சிஜனை நிப்பாட்டிடுவேன், நீ சொல்கிற முடிவில் தான் அக்கா இனியாச்சும் இன்னும் ஒரு உலகத்தில் சந்தோஷமாக இருக்கட்டும்னு சொல்லி சொல்கிறேன். அந்த நேரத்தில் அவ அவளுடைய தம்பி ஜெஸ் என்று சொல்ல அந்த ஆக்சிஜன் மிஷின் நிப்பாட்டப்படுது. அவளுடைய உயிர் பிரியுது. அவருக்கு எல்லாமே ஞாபகம் வந்துட்டு இப்போ ஏன் எதுக்குன்னு தெரியாமத்தான் அந்த பிள்ளை இவ்வளோ காலமும் இந்த பூமியில இருந்தது. இப்போ எல்லாமே தெரிஞ்சிட்டு சந்தோஷமா தன்னுடைய இருக்கு இருப்பிடம் சொர்க்கத்துக்கு அந்த பிள்ளை போகுது. அப்படியே கட்டிப்பிடிச்சு நிற்கிறாங்க ரெண்டு பேரும். வெளியில வராங்க. அப்படியே ஒரு மின்மினி மாதிரி ஜொலிச்சு கொண்டு அந்த உருவமே இல்லாமல் போகுது. அந்த நேரத்தில் வந்து ஹீரோ அந்த பே ரெண்டு பேர்ட்ட கண்கள்ல இருந்து வர கண்ணீர் பார்த்து கொண்டிருக்கிற ஒத்த மொத்த ஆடியன்ஸ், தியேட்டரில் பார்த்தானே, ஓடிடியில் பார்த்தானே, ஃபோனில் பார்த்தானே, பிசியில் பார்த்தானே, அவ்வளோ பேர் இந்த கண்ணிலையும் வந்து கண்ணீர் மட்டும்தான் இருக்கும். ஏண்டா எங்களோடைய ஒரு நபர் க்ளோஸாக இருக்கிற மாதிரியே நாங்கள் ஒரு அந்த ஃபீலை கொண்டு வந்துட்டோம். இந்த நேரத்தில் இனி என்ன செய்யறேன்றே தெரியாம அவருக்கு அவள் இருக்கிற என்று யாருக்குமே தெரியாது, இவருக்கு மட்டும்தான் தெரியுது. இவர் இல்லாத நேரம் வந்து என்ன மாதிரி அந்த ஃபீல், அந்த ஃபீலை யாருக்கு சொல்றேன்னு சொல்லி தெரியாது. கொஞ்ச காலங்கள் கடக்குது. இதுக்கு அடுத்ததா இந்த சம்பவத்தை அவருடைய தாத்தாக்கு சொல்றேன். தாத்தா சொல்றேன், அந்த பிள்ளை இது வரைக்கும் போய் அவங்களோட பேரண்ட்ஸ்கிட்ட வந்து யார் அந்த பொரியன்னு சொல்லி காட்டல. ஸோ அதோட கடைசி ஆசாதான் இருக்கலாம், நீ போய் அதை ஒருக்கா யாருன்னு தெரியப்படுத்திட்டு வான்னு சொல்லி சொல்றேன். அவர் அந்த பெண்ணோட வீட்டுக்கு போய் நிற்கிறாங்க. தாய்க்கு மகள் சொன்னெல்லாம் ஞாபகம் வருது, தாடி வச்சவன் ஹிந்து, என்னவரை கொஞ்சம் வயசு கூட்டினவன் சொல்லி, அவை இலக்கினம் இவர் தான் அந்த காதலான்னு சொல்லி, நீங்களா வந்து அவளுடைய பேர் மாயா, லவ் பண்ண பிள்ளைன்னு சொ மாயா லவ் பண்ணது நீ உங்களையும் ஒன்று கேட்க ஓமுறை சொல்லிட்டு வெளியில வாரே. காத்து அவருடைய உடம்புல வேறு லெவலில் ஃபீல் ஆகுது, ஒரு ஆள் தொடுற மாதிரி காற்று அடிக்குது. அந்த நேரத்தில் ஒரு வசனம் ஒன்று ஆளுக்கு ஞாபகம் வருது. ஒரு நேரத்தில் வந்து என்ன தொடையலாதோ, நீ என்ன தொட இயலாதன்னு சொல்லி சொல்லிக்க, இல்லை ஈஸியாக கன்வெர்ட் ஆகிற ஒரு மீடியம் ஒன்று இருக்கு. காத்தால நாங்கள் தொடலாம்னு சொல்லி காற்றை அவருக்கு உணர்த்திய தருணம் உண்டு. அதே மாதிரியே அவருக்கு அந்த காற்று வீசுது. அவர் சிரிச்சு தான் அந்த இடத்துல போய் அவர்கிட்ட ஹரியல்ல வேறு லெவலுக்கு வாரார். உண்மையாவே படம் பார்த்து முடியும் மட்டும் இப்படி ஒரு பேப்பரம் இருக்கா, இப்படியெல்லாம் பேப்பரம் இருப்பாங்களா, அப்போ இவ்வளோ நேரம் நாங்கள் பார்த்த என்ன என்ற மாதிரியே ஒரு பேப்பரம் என்றா இப்படி இருக்குமா என்ற அளவுக்கு கொண்டு வந்து வேறு லெவலில் அந்த டிரெக்டர் தந்துட்டு போட்டு. இதில் ரெண்டே ரெண்டு விஷயம்தான் இருக்கு. இவர் இப்படியான ஒரு காதல் பண்ணி இருக்கிறார், இவர் அறியாமலே இவர் காதலுக்குள்ள போட்டேர் என்று சொல்லி படத்தின் இறுதியில தெரிய வருது. ஆனா இப்படி ஒரு காதல் பண்ணி அதை பார்த்ததுக்கும் ஆட்சி இல்லை, பார்த்ததுக்கும் சாட்சி இல்லை, அதை யாருக்கும் சொன்னா நம்ப மாட்டினோம். அதே நேரத்துல உண்மையாவே அந்த புள்ள லவ் பண்றதுக்காக காத்திருந்த அந்த பொரியன், அதாவது தாய் தகப்பன் மீட் பண்றதுக்கு ஒரு ஆளை கூப்பிட்டு வர சொல்லி வராம விட்டேரு, அது யாரெண்டும் காட்டையில. ஆனா உண்மையாவே இப்படியான ஒரு திரைப்படங்கள் வந்து இப்படியும் ஒரு பே பேப்பரத்தை சொல்லலாம்ன்றதுக்கு இது ஒரு நல்ல ஒரு உதாரணமா இருக்குது. ஓகே, இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். இந்த மாதிரி வேற ஏதாவது நல்ல ஃபீல் குட் மூவிஸ் இருந்தா, இல்லாட்டி எங்களை அந்த படத்துக்குள்ளேயே கொண்டு போற மாதிரி ஒரு Movie இருந்தா நான் சொல்றேன். மறக்காம இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம Mr.Cringe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.